சிலர் ஆசைக்கும் தேவைக்கும் வாழ்வுக்கும் வசதிக்கும் ஊரார் கால் பிடிப்பார். ஒரு மானமில்லை அதில் ஈரமில்லை, அவர் எப்போதும் வால் பிடிப்பார். என்னடா வீடியோ போடுறான்னு சொல்லிட்டு பாட்டு பாடிட்டு இருக்கான்னு நினைக்கிறீங்க நீங்கள். நேற்றுலேருந்து இந்த பாட்டு தாங்க வந்து ட்ரெண்டிங்கில் இருக்குது. ஐம்பது அறுபது வருஷத்துக்கு முன்னாடியே இன்றைய மனிதர்கள் எல்லாம் எப்படியெல்லாம் இருப்பாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அன்றைக்கே பாட்டு எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க. ஸோ நான் யாரை பற்றி சொல்கிறேன் அப்படின்னு தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. மக்கள் நீதி மையத்தின் தலைவர் திரு கமலஹாசன் அவர்கள் திமுகவோட கூட்டணி சேர்ந்தது உங்கள் எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலின் போது எனக்கு சீட்டே வேண்டாம் அப்படின்னு ஒதுங்கி நின்னார். அதற்கு காரணம் அவருக்கு வந்து ராஜ்யசபா சீட்டு வந்து உறுதி செய்யப்பட்டது. ஸோ அந்த உறுதி செய்யப்பட்ட ராஜ்யசபா சீட்டு நேற்று அவருக்கு கொடுக்கப்பட்டது கொடுக்கப்பட்டது இந்த சென்ஸ் அவரை வந்து ஒரு வேட்பாளராக நிறுத்தியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அவர் வந்து ராஜ்யசபா மூலமாக எம்பியாக போகிறார் அப்படிங்கிறது உறுதியாயிருக்கு. அரசியல் கட்சி ஆரம்பித்ததுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் வரைக்கும் திரு கமலஹாசன் அவர்களுக்கு கிடைத்த வரவேற்பு, ஆரவாரம், மக்களுடைய எழுச்சி எல்லாமே பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருந்தது. மீடியா கவரேஜ் பார்த்தீங்கன்னா அவருக்கு அவ்வளோ பெரிய இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாங்க. ஐயோ கமல் வராரு, என்ன கூட்டம் தெரியுமா, என்ன ஆச்சு ஆகுது தெரியுமா அப்படிங்கிற மாதிரி வந்து எல்லாத்தையும் நம்ம பேசிக்கிட்டே இருந்தோம். எங்கே பார்த்தாலும் அவருடைய வீடியோ, அவருடைய பிரச்சாரங்கள் எல்லாம் தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டே இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அவர் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை மூன்று மூன்று சதவீதம் வாக்கு வாங்கியிருந்தாருன்னு நினைக்கிறேன். அந்த மூன்று சதவீத வாக்குகள் தான் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் உள்ள வித்தியாசமாக இருந்தது. நிறைய இடங்கள்ல திமுக ஜெயிக்கிறதுக்கு மறைமுகமாக உதவி செய்த யாரு அப்படின்னா மக்கள் நீதி மையம் கமலஹாசன் அவர்கள் தான். அன்னைக்கு நம்மளுக்கெல்லாம் புரியல. அன்னைக்கு வந்து திமுக இவரை எப்படி எதிர்த்தது, கமலஹாசனை எப்படி திமுக எதிர்த்தது அப்படிங்கிறத நீங்க நினைச்சு பார்க்கணும். கமல் வந்து பாஜகவோட B team. Super star Rajinikanth வந்து கட்சியை ஆரம்பிக்கிறேன்னு சொன்னபோது அவரை என்ன சொன்னாங்க, அவர் வந்து பாஜகவோட ஆளு, பாஜக தான் அவரை வந்து கட்சி ஆரம்பிக்க சொல்றாங்க, அவர் உள்ள வந்தாருன்னா அவர் மூலமா வந்து பாஜக வந்துடும் அப்படின்னு சொல்லி அவர் மேல பிரச்சாரம் பண்ணாங்க. ஆனால் ரஜினி வந்து கட்சி ஆரம்பிக்கிறேன்னு சொன்ன உடனே அடுத்த வருஷமே பார்த்தீங்கன்னா கமல் வந்து உடனடியாக கட்சி ஆரம்பித்து அதுக்கு வந்து தொடக்க விழாவெல்லாம் பண்ணி கொடி அறிமுகப்படுத்தி கொள்கை அறிமுகப்படுத்தி எல்லாத்தையுமே பண்ணிட்டார். நம்ம எல்லாருமே வந்து ரஜினி எப்போ அரசியலுக்கு வருவாருன்னு தான் எதிர்பார்த்துட்டு இருந்தோமே தவிர கமல் அரசியலுக்கு வருவாரா மாட்டாராங்கிற அந்த பேச்சு கூட கிடையாது. ஆனால் அப்படி இருக்கிற சமயத்தில் நானும் அரசியலில் குதிக்கிறேன் அப்படின்னு சொல்லி தொபுக்கடின்னு குதிச்சார். அவர் அந்த குதிச்ச சமயத்தில் என்னவெல்லாம் பேசினார், எத்தனை டிவியை உடைச்சாரு, டார்ச் லைட்டை உடைச்சாரு, எவ்வளவு நாடகங்கள், எவ்வளவு பேச்சுக்கள், எவ்வளவு வசனங்கள். ஆ அதெல்லாம் இப்போ நினச்சி பார்த்தோம் அப்படின்னா சாம்பிளுக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு காட்டுறேன், நீங்களே பாருங்கள்.
நேர்மையாக இருக்க முடியும், அந்த மாதிரி அரசியல் செய்து ஜெயிக்கவும் முடியும் என்று நம்புபவர்கள் மட்டும்தான் இங்கே இருக்க முடியும்.
அதில் சற்றே அவநம்பிக்கை இருந்தாலும் இன்னும் சில நொடிகளில் அந்த கதவு திறக்கும். இன்னைக்கு நான் சொல்றேன் சேலஞ்சா, ஒரு பக்கம் அந்த டெல்லியில வேறு விதமான தீர்ப்பு வந்தா மொத்தமா கட்சியை அடகு வைக்கிறாங்களா இல்லையா பாருங்க. நீங்க கண்டிப்பா கொண்டு போய் எந்த கட்சி ஜெயிக்குதோ அதுக்கு குதிரை வித்துட்டு போயிடுவாங்க அவங்க. அப்படிப்பட்டவங்க தான் அவங்க. இது புதிதல்ல. இதுக்கு முன்னாடி இவங்க வந்து இவங்களே பிஜேபியோட டீமா இருந்தவங்க தான். அதனால இவங்களுக்கு சொல்ல வக்கு கிடையாது, அருகது கிடையாது. மூட்டை மூட்டையா கட்டி வச்சிருக்கு, சாக்கு பையில தளபதினு பேர் எழுதியிருக்கு. இப்படி தைரியமா அவங்க வந்து தோல்ல தூக்கி வச்சுக்கிட்டு சாண்டா கிளாஸ் மாதிரி வந்து எல்லா வீட்லயும் கொடுத்துட்டு போறாங்க. திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சி அந்த காலத்தின் தேவை, அது அதை தடுத்திருக்கவே முடியாது. அப்ப அது வந்து நிகழ்ந்தே ஆக வேண்டிய ஒரு தேவை தமிழகத்திற்கு இருந்தது. இப்பொழுது அதே மாதிரி அவர்கள் வருவது எவ்வளவு முக்கியமாக இருந்ததோ அதே போல் அவர்களை நீக்குவதும் முக்கியமான ஒரு தருணமாக மாறிவிட்டது. அதுக்கும் மக்கள் நல்ல கொதி நிலைக்கு வந்துட்டாங்க. ரொம்ப பதட்டமா இருக்கக்கூடியது, சில பேர் வந்து நாங்க நோட்டால போயிடலாம்னு இருக்காங்க, எங்களுக்கு எதுவுமே பிடிக்கல அப்படின்னு. ஒரு பக்கம் துரைமுருகன் நோட்டா அடிச்சுக்கிட்டு இருக்காரு, இன்னொரு பக்கம் நீங்களும் நோட்டான்னு சொன்னா நாட்டை யாரு பாத்துக்க?
இதையெல்லாம் பார்த்து அப்படியே சிலிர்த்து போய் சில்லறையை சிதற விட்டவங்க எத்தனை பேர்? அப்படி சில்லறையை சிதற விட்டவங்கெல்லாம் இன்னைக்கு என்ன நிலைமையில இருப்பாங்க, அவங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்னு யோசிச்சு பார்த்தா நம்மளுக்கு சிரிப்பு தான் வருது. எல்லா அரசியல்வாதிகளும் வந்து கொள்கையை மாற்றிக்கிறாங்க, கூட்டணியை மாற்றிக்கிறாங்க. அப்படி இருக்கிற போது ஏங்க கமலை மட்டும் வந்து இவ்வளோ விமர்சனம் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கமல் செய்தது வந்து நம்பிக்கை துரோகம். நீங்கள் வந்து இரண்டு கட்சிகளையும் எதிர்க்கிற அப்படின்னு சொல்லித்தான் நீங்கள் வந்து அரசியலுக்கு வந்தீங்க. அதுவும் திரு ஸ்டாலின் அவர்களை பற்றி கமல் எப்படியெல்லாம் விமர்சனம் பண்ணியிருக்காரு. கலைஞர் கருணாநிதிக்கு வந்து ஒரு அவப்பெயர் அவமரியாதை செய்யணும் அப்படின்னா அதுக்கு வந்து ஸ்டாலின் பேரை சொன்னாலே போதும்னு சொன்னவர் தான் வந்து கமல். அப்படிப்பட்ட ஒரு நபர் இன்று அதே ஸ்டாலினிடம் சென்று ராஜ்யசபா சீட்டை பிச்சை வாங்கிட்டு இருக்கார். அப்போ நீங்கள் அன்னைக்கு பேசினதெல்லாம் என்ன? அன்னைக்கு நீங்கள் வந்து டிவியை உடைச்சிங்களே அதெல்லாம் என்ன? அப்போ அதெல்லாம் யாரை ஏமாத்துறதுக்காக? இவருடைய கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா இவருடைய ஃபினான்சியர் என்று அறியப்பட்ட மகேந்திரன் நேரடியாக திமுகவுக்கு போனார். அதே மாதிரி பத்மபிரியா அப்படிங்கிற அந்த போலி போராளி அவங்க வந்து அந்த டைமில் திடீர்னு ஃபேமஸ் ஆனாங்க, கமல் கட்சியில் போய் சேர்ந்தாங்க. அவங்களும் இன்றைக்கி வந்து திமுகவில் தான் இருக்காங்க. இவரும் கடைசியில் அங்கேயே போய் ஐக்கியமாயிட்டார். இப்போ எனக்கு என்ன ஒரே ஒரு கேள்வினா, இப்போ எதுக்கு மக்கள் நீதி மய்யம்? அதையும் கலைச்சிடலாமே. அங்கே யார் இருக்கா? கமலை தவிர வேறு யாருமே இல்லை. அப்படி இருக்கிற போது எதுக்கு வந்து மக்கள் நீதி மய்யம்னு ஒரு கட்சி வச்சுருக்கீங்க? அந்த கட்சியும் கலைச்சிட்டு நீங்களும் வந்து திமுகவுடைய ராஜ்யசபா எம்பியாவே ஆயிடலாமே.
திமுகவுடைய கொள்கையின்படி கமலஹாசன் அவர்களையெல்லாம் வந்து உள்ளேயே விடக்கூடாது, அதுதான் உண்மை. அவங்களுடைய கொள்கையே வந்து பிராமண எதிர்ப்பு தான். இவர் வந்து பிராமணன் இல்லை, நான் பூணல் போட மாட்டேன், நான் வந்து நான்வெஜ் எல்லாம் சாப்பிடுவேன்னு சொன்னாலுமே திமுகவை பொறுத்த வரைக்கும் இவருடைய பிறப்பை வச்சு தான் அவங்க எப்பவுமே பேசுவாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கூட்டணிக்கு முன்னாடி கூட கமலை அப்படித்தான் விமர்சனம் பண்ணியிருக்காங்க. அவரை வந்து பிராமணனாக தான் அவங்க பார்ப்பாங்க. அது வந்து திமுகவுடைய டிஎன்ஏலே இருக்கு. யாரை எந்த சாதி அப்படிங்கிறத பார்த்து தான் அவங்க பேசுவாங்க. அப்படிப்பட்ட திமுகவில் இன்னைக்கு அந்த கமலஹாசன் போய் சேர்ந்திருக்கார். இன்னும் சொல்ல போனால் திமுகவில் இருக்கிறவங்கெல்லாம் சொல்லுவாங்க, முற்போக்கு பேசும் பிராமணனை நம்பாதே அப்படின்னு சொல்லிட்டு. அந்த முற்போக்கு பேசும் பிராமணன் தான் இந்த கமலஹாசன். இவரை நம்பி இப்போ உள்ள விட்டுருக்காங்க. அதுவும் யாரோட இடத்துல? வைகோவோட இடத்துல இன்னைக்கு கமலஹாசன். அப்படின்னா அப்போ கமல் ஆரம்பத்திலிருந்தே எந்த பக்கம் இருந்திருக்காரு, எதற்காக வந்து அவர் கட்சி ஆரம்பிச்சாரு, அவருடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறது எல்லாத்தையுமே வந்து நம்ம சந்தேக கண்ணோட பார்க்க வேண்டியதாக இருந்தது. அது எல்லாமே இன்னைக்கு உறுதியாயிடுச்சு. அன்னைக்கு நீங்கள் கட்சி ஆரம்பிச்சது திமுகவுடைய தயவில். அன்னைக்கு நீங்கள் இப்போ திமுகவை எதிர்த்து பிரச்சாரம் செய்வதாக நீங்கள் வந்து நாடகம் போட்டது எதற்காக அப்படின்னா திமுகவுடைய வா எதிர்வாக்குகளை சிதறடிப்பதற்காக. ஏன்னா இன்னைக்கும் அதுதான் நடந்துகிட்டு இருக்கு. அப்போ கமலஹாசன் அவர் என்ன பண்ணியிருக்காரு, மக்கள் மத்தியில் நான் வந்து ஒரு புதுசாக ஒரு கட்சி ஆரம்பித்து நான் வந்து நான் நேர்மையான ஆட்சி தரப்போகிறேன், நல்ல ஆட்சி தரப்போகிறேன் அப்படின்லாம் பேசி மக்களை ஏமாற்றி மக்களை நம்ப வச்சு மக்களை முட்டாளாக்கி அவர் வந்து திமுகவுக்கு ஆதரவாக வேலை பார்த்துருக்காரு. திமுக ஆட்சிக்கு வர்றதுக்காக வேலை பார்த்துருக்காரு. ஏன்னா அதற்கு பிறகு நடந்த நிகழ்வுகள் எல்லாமே நம்மளுக்கு தெரியுதே. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான் வந்து அவர் கூட்டணி வச்சாரு அப்படின்னாலுமே அதற்கு முன்னாடியே உதயநிதி கூட எல்லாம் நெருக்கமாயிட்டாரு. விக்ரம் படம் யார் எடுத்தது, இந்தியன் டூ படத்துக்கு யார் ஃபினான்ஸ் பண்ணது, அப்போவே அங்கேயே வந்து நெருக்கமாகியாச்சு. ஸோ கடைசியில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு இடத்துல சேர்ந்தாச்சு. இன்னைக்கு அங்கேயே வந்து ஐக்கியம் ஆயிட்டாங்க. ஸோ கமல் வந்து எந்த ரூட்டில் போனாரோ அதே ரூட்டை தான் இன்னைக்கு வந்து விஜய் எடுத்திருக்காரு. அதனால தான் விஜயை தொடர்ச்சியாக வந்து திமுகவுடைய பி டீம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கோம். ஏன்னா மக்கள் ஒரு தடவை தான் ஏமாறுவாங்க, திரும்ப திரும்ப ஏமாந்துக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் விஜய் பெறப்போகும் ஒவ்வொரு வாக்கும் திமுகவுக்கு சாதகமாகத்தான் முடிய போகுது. திமுகவை மீண்டும் ஆட்சிக்கு கொண்டு வருவதற்காகத்தான் விஜய் வந்து இன்னைக்கு தனி கட்சி தொடங்கி அவர் வந்து வரப்போற அரசியலுக்கு வரேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. எப்படி வந்து கமலஹாசன் ஸ்டாலினை திட்டி திமுகவை திட்டி அவங்களை விமர்சனம் பண்ணி அரசியலில் வளர்ந்தாரோ அதே ஃபார்முலாவை தான் இன்னைக்கு விஜய் பண்றாரு. விஜயும் வந்து திமுகவை திட்டுகிறார், திமுகவை கடுமையாக விமர்சிக்கிறார். அதே ஃபார்முலா தானே. அப்போ இவங்களுடைய நோக்கம் என்னவா இருக்கு? ஒரே நோக்கம்தான், திமுகவை ஆட்சிக்கு வர வேண்டும். இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல kamalhaasan எப்படி வந்து எம்பி சீட் வாங்குறாரோ அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்போதுல கமலுடைய ராஜ்யசபா எம்பி பதவி முடிகிற போது ஒருவேளை அந்த பதவியை தூக்கி விஜய்க்கு கொடுத்தாலும் கொடுக்கலாம் இல்லையா? ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவர் ஒரு மிகப்பெரிய ஹெல்ப் பண்ண போறாரு இல்லை. ஸோ அதனால் வந்து அந்த மாதிரி நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது அப்படிங்கிறதுலையும் வந்து நம்மளுக்கு மாற்று கருத்து இல்லை. அரசியல் கட்சிகளை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே கூட்டணி வைக்கிறது தான். இப்போ விஜயகாந்த் வந்து அதிமுக திமுக ரெண்டு பேருமே வேண்டான்னு சொல்லி ரெண்டு பேருமே விமர்சிச்சதுக்கு அப்புறமா அதிமுகவோட கூட்டணி வச்சார், அதை யாரும் மறுக்கல. ஆனால் விஜயகாந்த் அவர் கூட்டணி வச்சதுக்கு அப்புறமும் விஜயகாந்த் மேலே இருக்கிற மரியாதை நம்மளுக்கு குறையில. kamalhaasan அவர்கள் பண்ணது அப்பட்டமான ஏமாற்று வேலை. அதனால தான் இன்னைக்கு மக்கள் மத்தியில் கோபம் இருக்கு. மக்கள் வந்து அவரை ஒரு பொருட்டாவே எடுத்துக்கிறது இல்லை. இவர் ராஜ்யசபா எம்பி வாங்கி என்ன பண்ண போறாரு? பாராளுமன்றத்தில் போயிட்டு திமுகவுடைய கொள்கைகளை பற்றி பேச போறாரு. மக்கள் நீதி மய்யம்னு ஒரு கட்சியை ஆரம்பிச்சிங்க, அந்த கட்சிக்குன்னு ஒரு கொள்கை இருக்குல்ல, அது சம்பந்தமாகவா நீங்க பேச போறீங்க? இதே திராவிடம், இதே பெரியார், இதே இந்தி மொழி எதிர்ப்பு, வட மாநில எதிர்ப்பு, பாஜக எதிர்ப்பு, இந்து மத எதிர்ப்பு, இந்து மத வெறுப்பு, இதைத்தான் வந்து கமல் பண்ண போறார். அதனால தான் அவருக்கு எம்பி சீட் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் என்னது? எல்லாமே திராவிடத்துடைய கொள்கைகள். திராவிடத்தை தூக்கி பிடிக்கிறதுக்காகத்தான் இன்னைக்கு அவர் வந்து எம்பி ஆயிருக்காரு. வடிவேலு கேட்ட மாதிரி இதுக்கு எதுக்குங்க வெள்ளையும் சொல்லியுமா அலையணும் அப்படின்னு தான் கேட்க தோணுது. மக்களையெல்லாம் எவ்வளவு முட்டாளா நினைச்சா இவங்கெல்லாம் இவ்வளவு சொகுசாக இவ்வளவு பகிரங்கமாக வந்து தங்களுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ள முடியும். பச்சோந்தி கூட தோத்து போயிடும். அந்த அளவுக்கு இவங்கெல்லாம் வந்து தங்களுடைய நிலைப்பாட்டை மாத்திக்கிறாங்க. அதனால உலகநாயகன் kamalhaasan அவர்களுக்கு ஒரே ஒரு வேண்டுகோள் தான், திமுகவுக்காவது வந்து உண்மையா நேர்மையா இருங்க. கண்டிப்பா இருப்பீங்க. ஏன்னா அவங்க கிட்ட வந்து நீங்க மாட்டியிருக்கீங்களா இல்லை உங்ககிட்ட அவங்க மாட்டியிருக்காங்களா நம்மளுக்கு தெரியல. ஸோ ரெண்டுமே நடந்திருக்கும் அப்படிங்கிறது நம்மளுக்கு புரியுது. திமுகவில் சேர்ந்ததுக்கு அப்புறமா நீங்க மறுபடியும் இன்னும் மேலும் மேலும் மக்களை ஏமாத்த தான் போறீங்க, அது எனக்கு நல்லா தெரியும். உங்களை மாதிரி நபர்கள் எல்லாம் மாற்றம் கொண்டு வருவார்கள் அப்படின்னு சொல்லி மக்கள் வந்து உங்களுக்கெல்லாம் ஓட்டு போட்டாங்க பார்த்தீங்களா? அவங்கெல்லாம் வந்து தங்களை தாங்களே வந்து அடிச்சுக்க வேண்டியதுதான். அதுதான் இன்னைக்கு வந்து நிலைமை, அதுதான் உண்மை. நன்றி.